அம்முக்குட்டீஸ், இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே மொட்டை மாடிக்கு போக போகிறோம். ஸோ ரெண்டு மூணு நாளாகவே மேலே ஏறிக்கிட்டு தான் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் ஃபேஸ் பேக் வந்து காய போட போகிறேன், சரிங்களா? இப்போ நான் மேலே போனேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு டிக்கெட் மேலே வருவாங்க. பக்கத்து வீட்டு பாப்பாவும் சித்தார்த் குட்டியும். நான் தான் காயிறானா அவன் ஏன் காயிறான்னு தெரியல. இப்போ பாருங்க, நான் போக போகவே வருவான். நீங்களும் அதை பார்ப்பீங்க, சரிங்களா? சரி, எடுத்து வச்சுக்குவோம். நேற்று வந்து மூட்டையில் அள்ளிட்டு போனோன்னா இன்னைக்கு வந்து எல்லாம் பக்கெட்டில் ஃபுல்லாக வேர் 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 வேர். சரி, ஓகே, நம்ம மேலே அள்ளிட்டு போவோம். அள்ளிட்டு போயிட்டு பறக்காமல் காய போட்டு விட்டு மதியானம் இதை அரைக்க போகிறோம், சரிங்களா? சூட்டோட சூடாக அரைச்சிட்டு ஸோ நம்ம வந்து நைட்டுக்குள்ளே பேக்கிங் முடிக்கிறோம். இது யாருக்கெல்லாம் பாதாம் ஃபேஸ் பேக் வேணுமோ ஸோ வாங்கிக்கலாம் ஒரு விலை, சரிங்களா? போலாமா? அப்படியே வாங்க. காலையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கண்ணில் வந்து எறும்பு கடிச்சிருச்சுங்க, இந்த இடத்துல கடிச்சிருச்சு. சரி, பக்கெட்டை தூக்கி வச்சுட்டு போ. மேலே ஏறுற வரைக்கும் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். I try. என்னது இங்கே நீ என்கிட்ட பேசக்கூடாது, போடா.
போ, மொட்டை மாடிக்கு போறாங்க.
எனக்கு முன்னாடி ஓடுற, இப்பதான் சொல்லிட்டு தான் வந்தேன் சித்தார்த், சரியா? ஆ, எனக்கு முன்னாடி ஓடுறிய. ஆமா, ஏய், என்ன வேலை பாக்குற பாரு. யாருது உங்க துணியா? அப்பாடி
கூட இல்ல.
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கே நீ? வீடு கட்டுறங்கிற? ஏண்டா தம்பி? அங்க ஒரு கல்லு, அங்க ஒரு கல்லு வை. மூலையில இந்த மாதிரி இந்தா, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, அப்படி வை, அங்க வை, அங்க வை. Very good. ஆஹ் அங்க ஒண்ணு. வெரி குட், சபாஸ்ரா தம்பி, இப்படித்தான் இருக்கணும் சரியா? இங்க இங்க யாரு வைப்பா? அடுத்து நம்ம ஆயுதத்தை கொட்ட போறோம் சரியா? ம் சூரியன் பகவான் வேற பளி பளித்து நடிக்கிறார். அம்மா சூரியன் வேற பயங்கரமா அடிக்குதுங்க கிளாரு. கண்ணு இதாகுது. சித்தார்த் எங்கேயோ காணாம போயிட்டான். அவ்வளவுதான், ஃபுல்லா காய போட்டுட்டு எஸ் ஆயிடலாம். ஃபுல்லா காய போட்டுட்டேங்க பாருங்க. அதான் பக்கெட்டை காய போட்டேன், பக்கெட்டை தூக்கிட்டு எஸ்கேப் ஆகும். இந்த இடம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? இருங்க அப்படியே திருப்பி வியூ காட்டுறேன். அழகா இருக்குல்ல கைஸ்? சூப்பரா. மோஸ்ட்லி இந்த இடத்துல நின்று ரீல்ஸ் எடுத்திருக்கேன். ஏய் காணாம போயிடாத, இப்படி எடுத்து ரீல்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா இருக்குல்ல? இப்போ ஒன்று எடுக்கலாமான்னு பாக்குறேன் காலையிலேயே. சரி ஓகே, காய போட்டுருக்கேன். மணி வந்து பன்னெண்டு டு ஒரு மணி வரைக்கும் காய வச்சுட்டு பக்கெட்டில் அள்ளி போட்டுட்டு நம்ம கொண்டு போய் அரைக்கிறதுக்கு கொண்டு போகணும் மில்லுக்கு சரிங்களா? அரைச்சிட்டு வந்துட்டு பேக் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. நெக்ஸ்ட் வந்து அள்ளிட்டு நம்ம போகிறத பார்ப்பீங்க சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். டாடா.